இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசு தொழுநோயாளரை குணப்படுத்தல். மார்க் நற்செய்தி நூல் பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 40 முதல் 45 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு ஒரு தொழுநோயாளியை சந்தித்து அவரை குணப்படுத்தும் நிகழ்ச்சியை விரிவாக தருகிறார் மார்க்கு. பிற நற்செய்தியாளரும் இந்த நிகழ்ச்சியை வெளிப்படுத்துவதில் ஆர்வம் காட்டியுள்ளனர். முதலாவதாக, யூத மக்கள் வரலாற்றிலேயே தொழுநோய் மிகவும் அருவருக்கக்கூடியதாக கருதப்பட்டது. பாதிக்கப்பட்டவரின் உடலில் ஏற்பட்டிருந்த அலங்கோலங்களால் அவர் சமூகத்தின்று ஒதுக்கப்பட்டிருந்தார். அவர் யூத சட்டப்படி அசுத்தமானவர் என கருதப்பட்டார். அவர் குணமடைவது ஏதோ மரணத்திலிருந்து உயிர் பெறுதல் போன்றது என மக்கள் கருதினர். ஆகவே மெசியா வரும்போது அவர் தொழுநோயாளரை குணப்படுத்துவார் என்கிற நம்பிக்கையும் யூத மக்களிடையே இருந்தது. எனவேதான் இயேசு தொழுநோயாளரை குணமாக்கும் வல்ல செயலை மூன்று ஒத்தமைவு நற்செய்தியாளரும் தெளிவாக தருவதில் முனைந்துள்ளன. தொழுநோயாளர் இயேசுவிடம் சென்று அவரிடம் பணிந்து தம்மை குணமாக்க அவரால் முடியும் என்ற ஒரு வேண்டுகோளை அளிக்கும்போது அவர் இயேசுவின் மெசியா தன்மையில் கொண்டிருந்த நம்பிக்கை வெளிப்படுகிறது. இயேசு தொழுநோயாளரிடம் எத்தகைய அணுகுமுறையை காட்டினார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. அவர் முதற்கண் தொழுநோயாளர் மீது பரிவு கொண்டார். இயேசுவின் இறையாட்சி பணியில் பரிவு, பாசம் அல்லது இரக்கம் என்ற கருத்து மேலோங்கியுள்ளது. அதாவது தம்மையே முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டவுடன் இணைத்துக் கொள்ளும் ஒரு குணம்தான் பரிவு. இயேசு பரிவு கொண்டு தொழுநோயாளியை கை நீட்டி தொட்டதும் அந்த பரிவின் தொடர்ச்சியே. இனி தொடர்ந்து இயேசு தொழுநோயாளரை தம் வார்த்தையால் குணமாக்கியது அந்த பரிவின் முழுமையாகும். இவ்வாறு இயேசு ஒரு தொழுநோயாளர் மீது பரிவு கொண்டது, அவரை கை நீட்டி தொட்டது, இறுதியில் அவரை குணமாக்கியது ஆகிய அனைத்து செயல்களிலும் அவருடைய இறையாட்சி கரிசனையை நாம் அறிய முடிகிறது. இயேசு குணமான தொழுநோயாளரிடம் இரு கட்டளைகளை தருகின்றார். ஒன்று அவரது மெசியா ரகசியம் பற்றியது.
மெசியா தன்மைக்கு ஊறு உழைக்க வேண்டாம் என்பது முதல் கட்டளை. ஆனால் குணமான தொழுநோயாளர் தமது உள்ளார்ந்த மகிழ்ச்சி மறைத்து கொள்ள இயலாமல் இச்செய்தி தாம் சென்றவிடமெல்லாம் பரப்பினார். இரண்டாவது கட்டளை, அவர் யூத சட்டத்தை அனுசரித்து தம்மை குருக்களிடம் காட்டி தாம் அளிக்க வேண்டிய காணிக்கை செலுத்த வேண்டும் என்பதே. தாம் நிலைநாட்ட வந்த இறையாட்சிக்கு யூத சட்டம் தன்னிலேயே எதிரானது அல்ல என்பதும் தாம் சட்டத்தை கடைபிடித்துக் கொண்டிருந்தவர் என்றும் இயேசு கூற விரும்புகிறார். அன்பார்ந்தவர்களே, நம் திருத்தந்தை பிரான்சிஸ் தனது சுற்றுமடலில் பரிவு பற்றி அதிகமாக பேசுகிறார். ஏனென்றால் பரிவு இருக்கின்ற இடத்தில்தான் பாசம் இருக்கும். இது வெறும் உணர்வாக இருக்கக்கூடாது, மாறாக வாழ்வாக மாற வேண்டும். தொழுநோயாளி மீது இயேசு பரிவு கொள்கிறார். ஏனென்றால் மோசேயின் சட்டப்படி தொழுநோயாளி ஊருக்கு வெளியே தான் வாழ வேண்டும். மருத்துவர்கள் கூற்றுப்படி தொழுநோயாளியின் புண்கள் நாற்றமெடுக்கும், நிறமாறும். அது மட்டுமல்லாமல் அது உணரக்கூடிய தன்மை இழக்கும். இத்தகைய காரணத்தினால்தான் ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழல். அது மட்டுமல்ல, இது எளிதில் பரவக்கூடியது. தொழுநோயாளி இயேசுவை நன்கு அறிந்தவராக இருக்க வேண்டும். இயேசுவால் எதையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை அவர் மனதில் ஆழமாக வேரூன்றிருக்கிறது. இயேசு தொழுநோயாளர் மீது பரிவு கொண்டு அவரை தொடுகிறார், அவரை நலப்படுத்துகிறார். இயேசுவின் இந்த நலப்படுத்தும் செயல் ஒரு அன்பின் பரிவின் செயல் என்பதை மார்க்கு நற்செய்தியாளரே பதிவு செய்கிறார். இயேசு அவர் மீது பரிவு கொண்டதன் மூலம் அவரது ஆன்மாவையும் அவரது உள்ளத்தையும் நலப்படுத்தினார். இன்று தொழுநோய் வேறு வடிவங்களில் நம்மிடையே இருக்கிறது. எடுத்துக்காட்டாக ஜாதியம், தீண்டாமை. இவை அகல இயேசுவின் ஆற்றலால் செயல்படுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் பரிவு மனநிலையோடு இயேசுவின் பணியை செய்கின்றேனா? இறை நம்பிக்கையோடு இயேசுவை தேடி வருகின்றேனா? மனிதநேய பணி விளம்பரம் தேடாமல் முழுமையாக நோயாள பலன் பெற செயல்படுத்துகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பரிவு மனநிலையோடு இயேசுவின் பணியை செய்யவும், இறை நம்பிக்கையோடு இயேசுவை தேடி வரவும், மனிதநேய பணி விளம்பரம் தேடாமல் நோயாளரின் தேவை உணர்ந்து முழுமையாக செயல்படுத்தவும் வரம் தாரும். ஆமேன்.